விலைமாதர் கூட்டங்களை கூட்டிக் கொண்டு தன்னுடைய நண்பர்களுடன் காவேரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய மணற்பாங்கான இடத்திற்கு சென்று விடிய விடிய கூத்தடித்து விட்டு வரக்கூடிய ஒரு நபராக இவர் இருந்திருக்கிறார். இதில் கொடுமை என்னவென்றால், விலைமாதர்களுடன் கூத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய கணவருக்கு நாகம்மை அவர்கள் சமையல் சமைத்து கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு மனைவியாக இவர் இருந்திருக்கிறார். காவேரி நதிக்கரையில் பெண்களுடன் கூத்தடித்துக் கொண்டிருந்த இந்த ஈ வெ ராமசாமி அவர்கள் பெண்களுக்காக, பெண் விடுதலைக்காக போராடினார் என்று சொன்னால் இது பெண்களை அசிங்கப்படுத்துவதாக இல்லையா? இதை நாம் திராவிட பன்றிகளிடம் கேட்டால் அந்த பன்றிகள் உருட்டுவார்கள். என்னவென்று உருட்டுவார்கள்? ஈ வெ ராமசாமி அவர்கள் பெண்கள் கூட்டத்தினை கூட்டிக் கொண்டு காவேரி நதிக்கரையில் இரவு நேரத்தில் காவேரியில் நதிநீர் பெற்று வர சென்றார், நதிநீர் உரிமையை மீட்டெடுக்க சென்றார். இன்று முதல் ஈ வெ ராமசாமி அவர்கள் காவேரியில் உரிமை மீட்ட வீரர் என்று அழைக்கப்படுவார் என்று இவருக்கு பட்டம் கொடுப்பார்கள். யோகியனுக்கு இருட்டில் என்ன வேலை? இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, ஒன்று, ஈ வெ ராமசாமி நாயக்கர் அவர்கள் விலை மாதர்களை வைத்து விபச்சார தொழில் செய்திருக்க வேண்டும், அல்லது தானே விபச்சார தொழிலில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதில் இரண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்திருக்க வேண்டும். விலை மாதர்களை வைத்து கூத்தடித்த இந்த நபர் தான் பெண் விடுதலைக்காக போராடினார் என்று சொன்னால் இது பெண்களை அசிங்கப்படுத்துவதாக இல்லையா? பெண்களை கொச்சப்படுத்துவதாக இல்லையா? பெண் விடுதலை அடைய பெண்ணே நீ கர்ப்பப்பையை அறுத்து எறி, புடவைகள் கட்டி கொள்ளாதே, கவன் போட்டுக்கொள், வீட்டுக்கு வெளியே சென்று இரவு நேரங்களில் தாமதமாக வா என்று பதிவு செய்திருக்கிறார். இதுதான் பெண் விடுதலை அடைவதற்கான வழியா? உண்மையிலே உண்மையாகவே ஈ வெ ராமசாமி அவர்களுக்கு பகுத்தறிவு இருந்திருந்தால், உண்மையாகவே இவர் பெண் விடுதலைக்காக போராடினார் என்பது உண்மையாக இருந்திருந்தால், இவர் ஆண்களுக்கு நிகராக பெண்களை அரசியல் களத்தில் இறக்கிவிட்டு அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் பெற்று தந்திருப்பார். அவ்வாறு செய்திருந்தால் இவர் பெண் விடுதலைக்காக போராடினார் என்பதனை நாம் ஒற்றுக்கொள்ளலாம். ஆனால் இவர் விலை மாதர்களை வைத்துக் கொண்டு கூத்தடித்துக் கொண்டிருந்தார். இவரை கூட்டி வந்து தமிழர் தலைவர் என்று சொன்னால் இது தமிழனுக்கான அசிங்கம் இல்லையா?